ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளியாகியிருக்கும் திரைப்படம் தான் கூலி. திரையுலக வரலாற்றில் ஐம்பது ஆண்டுகளை கடந்த ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா என்பதை பார்ப்போம். படத்தின் நாயகன் ரஜினிகாந்த் சென்னையில் மேன்சன் ஒன்றை நடத்தி வருகிறார். விசாகப்பட்டினத்தில் உள்ள இவரது நண்பர் சத்யராஜ் இறந்ததாக ரஜினிகாந்திற்கு தகவல் கிடைக்க உடனடியாக அங்கு விரைந்து செல்கிறார் ரஜினிகாந்த். சென்ற இடத்தில் சத்யராஜ் இயற்கையாக இறக்கவில்லை என்றும் யாரோ ஒருவர் சத்யராஜை அடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும் ரஜினிகாந்திற்கு தெரிய வருகிறது. தன் நண்பனை கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து பழிவாங்க நினைக்கிறார் ரஜினி. இறுதியில் சத்யராஜை கொலை செய்தவர்கள் யார், எதற்காக செய்தார்கள், அவர்களை ரஜினி பழிவாங்கினாரா என்பதே கூலி திரைப்படத்தின் மீதி கதை. படத்தில் நாயகனாக நடித்திருக்கும் ரஜினிகாந்த் தனக்கே உரிய ஸ்டைலில் நடித்து அசத்தி இருக்கிறார். நண்பனுக்காக பழிவாங்க துடிப்பது, கொன்றதற்கான காரணத்தை தேடி அலைவது என நடிப்பில் ஸ்கோர் செய்திருக்கிறார். குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகளில் மாஸ் காண்பித்திருக்கிறார் என்றே சொல்லலாம். தற்போது எழுபத்தி ஐந்து வயதாகும் ரஜினிகாந்தின் இளமை கால காட்சிகளை மிகவும் தத்ரூபமாக கிராபிக்ஸ் காட்சிகளில் அமைத்திருக்கிறார்கள். மேலும் தனது கொடூரமான வில்லத்தனத்தில் மிரட்டி இருக்கிறார் நாகார்ஜுனா. இவரது நடை, உடை அனைத்துமே ரசிகர்களை ரசிக்க வைக்கிறது. மலையாள நடிகர் சௌபினின் நடிப்பு படத்திற்கு பெரிய பலம். அடியாளாகவும் நல்லவன் போல நடித்து வில்லத்தனமாக அசத்தி இருக்கிறார். கிளைமேக்ஸ் காட்சிகளில் அமீர் கான் தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்திருக்கிறார். இளமை கால ரஜினிகாந்தின் நண்பராக நடித்திருக்கிறார் கன்னட நடிகர் உபேந்திரா. சத்யராஜ் தனது யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். இவரது மகளாக வரும் சுருதிகாசன் சிறப்பான நடிப்பை கொடுத்து படத்தின் சென்டிமெண்ட் காட்சிகளில் கவனிக்க வைக்கிறார். மேலும் சார்லி, காளி வெங்கட், கண்ணா ரவி, லொல்லு சபா மாறன், ரெபோ மோனிகா, மோனிசா பிளஸி என அனைவரும் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நண்பனுக்காக பழிவாங்கும் கதையை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். ஆரம்பத்தில் மெதுவாக தொடங்கும் திரைக்கதை போக போக வேகம் எடுக்கிறது. பல காட்சிகளில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை தூண்டி அவர்களை மேலும் ரசிக்க வைத்திருக்கிறார்கள். பல கதாபாத்திரங்களின் என்ட்ரியும் அவர்களின் நடிப்பும் வியக்க வைக்கிறது என்றே சொல்லலாம். கதாபாத்திரங்களை திறமையாக கையாண்டு இருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். வழக்கம் போல லோகேஷ் படத்தில் இருக்கும் அனைத்து அம்சங்களையும் கூலி திரைப்படத்தில் வைத்து ரசிகர்களுக்கு விருந்து படைத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். அனிருத்தின் இசை படத்திற்கு பெரிய பலம் என்றே சொல்லலாம். பின்னணி இசையில் மிரட்டி இருக்கிறார் அனிருத். கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு பல காட்சிகளை ரசிகர்களை வெகுவாக ஈர்க்கிறது. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரித்த அந்த திரைப்படம் படம் வெளியாவதற்கு முன்பே பத்து லட்சத்திற்கும் அதிகமான முன்பதிவு டிக்கெட்டுகளை விற்பனை செய்து பல கோடி ரூபாய் லாபத்தை கூலி திரைப்படத்திற்கு பெற்றுத் தந்தது. உலகெங்கும் அதிக தியேட்டர்களில் வெளியான கூலி திரைப்படம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகவே அமைந்திருக்கிறது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளில் உள்ள முன்னணி நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பதால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை நிகழ்த்தும் என சினிமா வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள்.